ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் தொடங்கியிருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியான இரண்டு கிரகணங்கள் நடைபெற போகிறது. ஏற்கனவே சந்திர கிரகணம் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நிலையில தற்போது செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறதுங்க. அதை அடுத்த நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மாத கிரக நிலைகளை வைத்து பார்க்கும்போது பல கிரகங்கள் மிகவும் அனுகூலமான நிலையில சஞ்சரித்தாலும் குரு மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சி கிரகங்களினுடைய பார்வை தங்களுடைய ராசியில பதிகிறதுனால தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து சேரலாம். காரியங்கள் எல்லாமே வேகமா நடைபெற ஆரம்பிக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். பொருளாதார பற்றாக்குறை நீங்க பெறும். புதிய முயற்சிகள்ல உடனடியாக வெற்றி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த இரு நபர்களின் வன்மத்தால பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல பேராபத்து நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அந்த விஷயங்கள்லையும் சரி, இந்த இரு நபர்களிடத்துலையும் சரி ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணுங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும், அந்த இரண்டு நபர்களால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த இரண்டு நபர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும், தொடர்ந்து உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் அனுகூலமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில் சார்ந்த மாற்றங்கள் பல ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இதர விஷயங்கள்ல கலவையான பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். குரு மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சியால எதிர்பார்த்த எதிர்பாராத மாற்றங்களும் சில ஏற்றங்களும் ஏற்படலாம். இதுல சில விஷயங்கள் தவிர்க்க முடியாதவையாகவே இருக்குங்க. எப்படி இருந்தாலும் குருவினுடைய பார்வை ராசி மீதே இருக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வித காரியங்களும் விரைவா நடக்க ஆரம்பிச்சிடும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத பல நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்த இரண்டு நபர்கள் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டுங்க. இந்த இரண்டு நபர்கள் அப்படிங்கிறது தங்களுக்கு புதிதாக அறிமுகமாகக்கூடிய ஒரு நபர் மற்றும் உங்களுடைய உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஒருவர் மூலமாக தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விபரீதம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் தங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய பொறாமையின் காரணமாக சில பல எதிர்ப்புகளை அவங்க மறைமுகமாக தெரிவிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் தங்களுக்கு தடங்கலாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய எந்த ஒரு மங்களகரமான காரியங்களாகட்டும் இல்லை நல்ல செய்திகளாகட்டும் யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அப்படிங்கிறது இவர்கள் மூலமாகவே அது அதிகபட்சமாக வெளிப்படும். அப்படிங்கிறதுனால இவர்களிடத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருக்க பாருங்க. புதிதாக வரக்கூடிய நபர்களாகட்டும் அல்லது நெருங்கிய உறவுகளாகட்டும், இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நல்ல நல்ல மாற்றங்கள், இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், சம்பள உயர்வு, ஊதிய உயர்வாகட்டும், ப்ரமோஷன் ஆகட்டும், இல்லை உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் ஆகட்டும், இல்லை உங்களுடைய குடும்ப ரகசியங்களாகட்டும், தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ரகசியங்களாகட்டும், இவர்களிடத்துல பெருமளவில் பகிர்ந்து கொள்ளாதீங்க. பெருமளவுன்னு சொல்றதை விட சுத்தமாக பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய சில பல விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா கிரகங்கள் வந்து பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னாலும் சில பல விஷயங்கள்ல வந்து உங்களுக்கே தெரியாத மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லையின் காரணமா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதீங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் ஆலோசனை கேட்க வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் யாருக்காகவும் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வாக்குறுதி கொடுத்து அதுக்கப்புறம் பின்னாடி அதை நிறைவேற்ற முடியாம தவிப்பதற்கு ஆளாகிடும். அதனால இந்த நேரத்துல வாக்குறுதி கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்தை போடாதீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது யாருக்காகவும் எதற்காகவும் வந்து பணத்தை கடனாக கொடுக்கறதோ இல்லை நீங்க பணம் கடனாக வாங்குறதோ வந்து இந்த நேரத்துல வேண்டாங்க. அது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை உண்டு பண்ணும். இப்போ உங்களுக்கு உடனடியா பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் சிறிது காலம், ஒரு வாரம் கழிச்சோ இல்லை சிறிது காலம் கழித்தோ அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மோசமான தாக்கத்தை ஏற்படுத்திடும். அப்போ வந்து உங்களால அதற்கான தீர்வு கண்டுபிடிக்க முடியாம போயிடும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சில பல விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பொருளாதார ரீதியாக அப்படின்னு பெரும்பாலும் சொல்லலாம். குறிப்பா அதிகபட்சமா பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம், பண விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க சேமித்து வைத்திருக்கிறீர்களோ அது அப்படியே கரையக்கூடிய ஒரு காலகட்டங்க இது. அதனால பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம் செலவினங்கள் விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். திட்டமிடுங்க, பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க, ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல வந்து செலவினங்கள் விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல சேமிப்பு பனி போல கரைய ஆரம்பிச்சிடும். மறுபடியும் உங்களால சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். ஏன்னா திடீர் பண பற்றாக்குறை அதிகபட்சமா ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், திடீர் நெருக்கடி உருவாகலாம். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட பணம் இல்லாமல் போகலாம். அதனால கொஞ்சம் பண விஷயத்துல உஷாரா இருங்க. அதே மாதிரி அரசு தொடர்பா நீங்க ஏதேனும் வேலை பார்க்கணும், வேலைக்கு ட்ரை பண்றீங்க, இல்ல தேர்வு எழுதுறீங்க, அரசு தொடர்பா ஏதேனும் வந்து சலுகைகள் எதிர்பார்க்குறீங்க, அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அரசாங்க விஷயமா நீங்க முன்னெடுக்கக்கூடிய எதுவுமே சிறிது கால தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றியாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண தடைகள் நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல யாருக்காவது திருமணமாகாம ரொம்ப நாள் இருக்கு, வரன் அமையல அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து நிவர்த்தி ஆகிடும். திருமண வரன் சுபிக்ஷமாக நடக்கும். திருமணத்துல இருந்த அந்த தடைகள் அனைத்துமே முற்றிலுமா விலகி உங்களுக்கு, உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய மனதுக்கும் ஏற்றவாறு கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் அமைய அதிகபட்சமா வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், அதிகப்படியான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சில பேருக்கு வந்து மருத்துவமனைக்கே செல்லக்கூடிய நிலையும் உருவாகலாம். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியமாக இருக்காதீங்க. சிறு உடல் உபாதை அப்படின்னா கூட உடனே மருத்துவர் அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டங்க. உங்களுக்கு எதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுமாரான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தையும் பணியிடத்தையும் வந்து சரிசமமா நிர்வகிக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தை எதிர்கொள்வீங்க. அதனால கொஞ்சம் திட்டமிடலோடு நீங்க செயல்படுவது அவசியங்க. இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையா கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று. ஒரு புறம் உங்களுக்கு சில பல பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் அது பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது. உடனுக்குடன் வந்து அது விலகிடும் அப்படின்னு சொல்லலாம். பெரியவர்கள் மீது கொஞ்சம் அக்கறையாக இருப்பீங்க. பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது உங்களுக்கு பல வகையில நன்மையையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அக்கம் பக்கத்துல பேசுறீங்க பழகுறீங்க அப்படின்னா அதுல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நெடுநாளைய தோழிகளை நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமா சிறு மகிழ்ச்சி உங்களுடைய மனதுக்குள்ள ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சில பல காரியங்கள் பெண்களுக்கு தடைபடலாம். கையில இருப்பு இல்லாம போகிறது ஒரு விதத்துல டென்ஷனும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருப்பது அவசியம். தங்களுடைய ஆரோக்கியத்திலையும் குழந்தைகள் மீது அதீத கவனத்தையும் செலுத்த வேண்டியது அவசியம். அவர்கள் போக்குல கொஞ்சம் விட்டுப்பிடித்து நடந்து கொள்ளுங்க. ரொம்ப கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டாம் பிள்ளைகள் விஷயத்துல. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் அனுசரணையோடு பிள்ளைகள் விஷயத்திலையும் சரி, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புறம் சாதகமற்ற நிலையில ஏற்படுத்தினாலும் மற்றொரு புறம் அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டத்தையும் உங்களுக்கு உருவாக்குங்க. அதே மாதிரி நீங்க வந்து 20ல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எல்லா விதத்துலையுமே நன்மை தீமை அப்படின்னு இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து நீங்க திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. பொறுமை காக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 40ல இருந்து 60 வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சுமாரான பலன்களை வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. நெடுநாளைய நோய் வந்து மருந்துக்கு கட்டுப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்க பெறுகிறது. குடும்பம் ரீதியா சின்ன சின்ன விஷயங்கள்ல எதிர்ப்புகள், சண்டை சச்சரவுகள் வந்தாலும் பெரிய அளவில் தங்களுக்கு பாதிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு புறம் சந்தோஷம் நிலைத்திருக்கும், இன்னொரு புறம் சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. ஆனாலும் இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சில பல விஷயங்களை மனக்கசப்புகள் தீர ஆரம்பிக்கலாம். பெற்றோரினுடைய ஆதரவு தங்களுக்கு மன நிறைவை தருங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதனால மகிழ்ச்சியும் அடைவீங்க. அதே சமயம் தங்களுக்கு பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெண்களுக்கு இருக்குங்க. பொருளாதார பிரச்சனை ஓரளவுக்கு சரிகட்டுவீங்க. கடன் சுமையை குறைக்க உங்கள் எல்லா முயற்சிகளும் வந்து தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலனளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வளர்ச்சியும் அதிகரிக்கலாம். அதே நேரம் திடீர் செலவுகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் விநாயக பெருமானை வழிபட்டு வருவது மிகச் சிறப்புக்குரிய நற்பலன்களை தங்களுக்கு ஏற்படுத்தும்.